அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசுடன் நீலமேக சுவாமி அனுக்கிரகத்துடன் தீபிகா தேவி அம்பாளுடைய ஆசீர்வாதத்துடன் நாம் இப்போ பார்க்க இருப்பது விருச்சிக ராசிக்கு ஆகஸ்ட் மாத பலன்கள். விருச்சிக ராசினாலே ஒரு கெத்து, நல்ல விஷமும் இருக்கும், அதே நேரத்தில் சாதுவும் இருக்கும். தீண்டினால், நாமளாக போய் தீண்டினால் அது தேள் வந்து விஷத்தை கொட்டுவது போல். விருச்சிக ராசி அன்பர்கள் பொதுவாகவே மிகவும் சாந்தமானவர்கள். அவர்களை சீண்டினால் அவருடைய வார்த்தைகள், அவருடைய செயல்கள்லாம் கொஞ்சம் மாறுபடும். இதுதான் விருச்சிக ராசிக்குன்னு ஒவ்வொரு ராசிக்குன்னு ஒரு இது வச்சுருக்காங்க. அதில் இது விருச்சிக ராசிக்கு. விருச்சிக ராசினால் விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் 1 2 3 4 பாதங்கள், கேட்டை நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள். செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் எதிலும் தைரியத்தோடு செயல்படுவது மட்டும் இல்லாமல் பிறரால் யூகிக்க முடியாத அளவிற்கு ஒவ்வொரு காரியத்திலும் தனித்திறமையுடன் செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவராக இருப்பீர்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலும் அவன் செயலே. நாம் இப்போ ஆகஸ்ட் மாதத்துக்கு உங்கள் ராசியில் 9, 10 சூரியன் பகவான், 11 செவ்வாய் சஞ்சரிப்பது நல்ல அமைப்பு என்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எதையும் எதிர்கொள்ளும் பலம் உண்டாகும். சுப முயற்சிகளுக்கான காரியங்களுக்கான முயற்சிகளில் சாதகமான பலன்கள் உண்டாகும். உங்களுக்கு வர்ற வாய்ப்பை பயன்படுத்திங்க, இருக்கிறத உதறி தள்ளாதீங்க. இன்னொன்று, நீங்களாக ஒரு கற்பனையை பண்ணிட்டு இப்படி நடக்கலாம் அப்படி நடக்கலாம்னு சொல்லிட்டு செயல்படாதீங்க. எல்லா செயலும் சிறப்பாக நடைபெறும். ஆனால் நீங்களாக போய் இன்வால்வ் ஆகணும், அது தடைபடும். சில பேர் தான் அறிவாளித்தனமாக, சில பேர் நம்ம இருந்தால் தான் செயல்படுவோம், நம்ம இருந்தால் தான் பார்ப்போம் அப்படின்னு நம்பிக்கையிலேயே போய் ஒரு செயல் நடைபெற நேரத்தில் போய் அதை சில தடங்கல்கள் நம்மால் நீங்களாகவே உண்டு பண்ணிடுறீங்க. அதேமாரி இல்லாமல் நம்பிக்கையோடு செயல்பட்டால் இன்னும் சிறப்பாக நடக்கும். அன்பிற்குள்ளே பொதுவாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.
உங்களுக்கு சிறப்பான யோகம்லாம் இறைவன் கொடுத்து கொண்டிருக்கிறார், காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் உங்களோட செயல்கள் மட்டும் கொஞ்சம் ஆசைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆசைகள்லாம் தூக்கி எறிங்க. உங்களுக்கு இறைவனோட அமைப்பு அருமையாக இருக்குது, நீங்களாக போட்டு குழப்பிக்கிறீங்க. அந்த குழப்பம் இல்லாமல் அதிகமாக பேசாமல் உங்கள் செயலில் மட்டும் ஈடுபாடு இருந்து சில பெரியவரோட ஆசீர்வாதம் பெறுங்க. அவங்க சில விஷயங்களுக்கு மதிப்பு கொடுங்க. தாங்குகிற எண்ணத்தை தூக்கி எறிஞ்சால் நீங்கள் எங்கேயோ இருப்பீங்க. எங்கேயோ இருப்பீங்கன்னா ஒரு நல்ல செயல்பாட்டில் இருப்பீங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் நினைத்த எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். கொடுக்கல் வாங்கல மட்டும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் குறைவதால் கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் சாதகமான பலன்கள் அமையும். வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணியில் வேலையில் நிம்மதியான சூழல் அமையுது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமணமாகாத கன்னியர், மரும் பையன் இவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், நிச்சயதார்த்தம், சுப நிகழ்ச்சிகள் நல்லா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொருளாதார ரீதியாக நீங்கள் வர்றதை தடுக்காதீங்க. உங்கள் கடமையை மட்டும் தவறாமல் செய்யுங்க. இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க. பல பேர் பல விதமாக சொல்லுவாங்க, ஆனால் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இறைவனோட அருள் இருக்கிறதுனால நீங்கள் எப்படி வேணாலும் செயல்படுத்தலாம். ஆனால் ஜாக்கிரதையாக இருங்க. என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் செயலில் எப்போதும் போல் செயல்படுங்க. பண வரவு தாராளமாக இருக்கும். இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க. அதுலேயே மேன்மேலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மற்றபடி உங்களுக்கு தொழில் சம்பந்தமும் நல்லா இருக்குது. பணம் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாங்குறாலும் சரி கொடுக்குறாலும் சரி யோசனை மட்டும் செய்யுங்க. உங்களை ஆசை வார்த்தை சொல்லி மயக்குவாங்க, அதுக்கே நீங்கள் ஏமாறாதீங்க. அப்படிப்பட்ட சூழல் ஆகஸ்ட் மாதத்தில் இருக்குது. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குழந்தை இல்லாத விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியமும் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஆடி மாதம் இன்னும் ஒரு 10 நாள் தானே, அதை ஓடி போச்சு, கடை கடன்னு ஓடி போயிட்டு இன்னொரு 10-15 நாள் தான், 10 நாள். அதுக்கப்புறம் ஆவணி வந்துடுது. ஒரு 4-5 நாள் அப்படியே மாறிட்டே இருக்கும். அடுத்தது ஆவணி வந்துடும். இந்த தேதி 26, 25, 26 ஆகிட்டு இன்னும் 4வது 5 10 அப்படியே ஓடிப்படும். அடுத்தது ஆகஸ்ட் மாதத்தில் ஆவணியில் கருத்தரிப்பதற்கு உரிய சூழ்நிலைகள்லாம் நல்லா இருக்குது. நீங்கள் எல்லாம் வல்ல குரு பகவானை வழிபடுகிறது. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வரா குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மனி குருவே நமக. அவரோட அருள் நிச்சயம், மூவருடைய அருளும் முப்பெருமான்களோட அருளும் நிச்சயம் நல்லா நடக்கும், நல்லதே நடக்கும். அதை பற்றி நீங்கள் இனிமேல் கவலைப்படுறதுக்கு வேலையே கிடையாது. வர மாதம் இதுக்கு முன்னாடி ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பட்ட சூழ்நிலைகள் நல்லா யோசனை பாருங்கள். அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டுருந்தீங்கன்னு. இனிமேல் வாழ்க்கையில் உங்களுக்கு முன்னேற்றம் தான். அந்த முன்னேற்றத்தை தடைப்படுத்துவதும் தடைப்படாமல் மேல் மேலும் மேலே பெருக்குவதும் உங்கள் கையில் தான் உள்ளது. நீங்களாக விருப்பப்பட்டு வேண்டான்னு ஒதுக்குனீங்கன்னா அது எல்லாமே போயிடும். தயவுசெய்து வர்ற வாய்ப்பை, இருக்கிற வாய்ப்பை தக்க வச்சுங்க. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு தயவுசெய்து ஆசைப்படாதீங்க. அது ஆபத்தில் கொண்டு போய்விடும். அவன் ஆண்டாலே அவன் தாள் வணங்கி ஓம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவனோட அருள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இந்த காணொலியில் உங்களுக்கு தேவலோக ரகசியங்கள் அதிகமாக இந்த காணொலி வெளியாகும். மாதம் மாதம் ராசி பலன் வெளியாகும். தினசரி ராசி பலன் பார்க்குறாங்க நிறைய பேர். அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. தினசரி பஞ்சாங்கம், நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுதியில் உங்கள் திருநாவுக்கரசர் என்று இறைவன் கொடுத்த வாய்ப்பை உங்களுக்கு நான் வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காணொலியை பார்த்தவங்களுக்கும் நன்றி, காணப்போகிறவர்களுக்கும் நன்றி, சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் நன்றி, சப்ஸ்கிரைப் செய்ய போகிறவங்களுக்கு நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.